DAN Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். நல்ல தமிழ் கேட்போம் என்ற கலந்துரையாடல் தொடரிலே நாங்கள் இந்த வாரம் முதல் பாமர மக்களிடையே தொன்று தொட்டு வழங்கும் சில இலக்கிய வகைகளை, அவை நாங்கள் முன்பு குறிப்பிட்ட பேரிலக்கியங்கள் அல்லாவிடினும் கற்றறிந்தோர் இயற்றிய நூல்கள் அல்லாவிடினும் அவை இலக்கிய அந்தஸ்து உடையவையாக காலங்காலமாக மக்களிடையே வழங்கி வருகின்றமையால் அவற்றை எங்களுடைய நேயர்களுக்கு அறிமுகப்படுத்த விளைகிறோம். அந்த வகைகள் என்று நான் குறிப்பிடுவது பழமொழிகள், விடுகதைகள் அல்லது நொடிகள், வாழ்த்து, தாலாட்டு, சிறுவர் விளையாட்டு பாடல்கள், தொழில் அடிப்படையிலே வழங்குகிற இலக்கியங்களாகிய உழவர் பாட்டு, மற்றது மீனவருடைய பாட்டு. அந்த தொ அவர்கள் செய்கின்ற தொழிலிலே வெவ்வேறு கூறுகளிலே வெவ்வேறு பிரிவுகளிலே வழங்கி வருகின்ற இந்த இலக்கிய வகைகளை நேயர்களுக்கு அறிமுகப்படுத்த தொடங்குகிறோம். இதிலே கலந்து கொள்வதற்கு பேராசிரியர் சிவலிங்கராஜா அவர்களும் தம்பி வேல்நந்தன் அவர்களும் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த இலக்கிய வகைகளை அடுத்து வரும் சில வாரங்களுக்கு, இவை நேயர்களுக்கு தெரிந்தவையாக இருந்தாலும் இவற்றுக்கு ஒரு இலக்கிய அந்தஸ்து கொடுத்து இவை பாமர மக்களிடையே வழங்குகிறபடியால் இவை தரம் குறைந்தவை என்றோ உயர்ந்த சென்னர் இலக்கியங்களை விட தாழ்ந்தவை என்றோ கருதப்படாமல் இவையும் தரம் வாய்ந்த இலக்கியங்கள் என்பதை நேயர்கள் மனத்திலே பதிய வைக்கும் முகமாக இன்று பழமொழிகள் பற்றி உரையாட விளைகிறோம். இந்த பழமொழிகள் சில வேளை முதுமொழிகள் என்றும் சொல்லுவார்கள். மக்களிடையே காலங்காலமாக வழங்கி வருகின்றவை. அவை மிக சுருக்கமாக அதே நேரத்தில் வாழ்க்கையின் யதார்த்த வாழ்வியலோடு ஒட்டியவையாக ஒரு அனுபவத்தின் வெளிப்பாடாக தெறிப்பாக அவை சில வேளைகள் பார்த்தால் கவிதையின் பண்புகள் உடையவையாக, மிகச் சுருக்கமாக சொன்ன உடனே அது பொருள் வி விரிவான ஒரு பொருளை குறிப்பால் உணர்த்துபவையாக. எனவே எங்களுடைய பழந்தமிழ் நூல் ஆகிய தொல்காப்பியத்திலே பழமொழிகள் பற்றி பழமொழிகளை முதுமொழி என்று குறிப்பிட்டிருக்கிறது. நுண்மையும் சுருக்கமும் ஒளியுடைமையும் வாய்ந்தவை என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். எனவே இந்த பழமொழிகள் உண்மையிலே அனுபவத்தின் பெறுபேறுதான். மக்கள் வாழ் வாழ்வியலின், மக்களுடைய அன்றாட வாழ்வியலின் மகிழ்ச்சி, துக்கம், இழப்பு முதலியவை எதுவாக இருந்தாலும் மனிதருக்கு ஏற்படக்கூடிய எத்தகைய அனுபவமாக இருந்தாலும் ஒரு பாமரன் கூட மிகச் சுருக்கமாக அதை சொல்லிவிட்டு போவான் ஒரு பழமொழி மூலம். அந்த பழமொழி சுருங்கை சொல்லி விளங்க வைக்கிறதும் அது தருகிற அந்த அனுபவ வெளிச்சமும் மிகவும் முக்கியமானது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம் என்றால், நித்தம் போனால் முற்றம் சலிக்கும், இது ஒரு பழமொழி. அதற்கூடாக இருக்கிறது என்னுடைய ஒரு வாழ்வியலின் ஒரு தரிசனம் கிடைக்கிறது. நண்பராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் நாங்கள் போய்கொண்டிருக்க எங்களை உபசரிக்கிறவர், எங்களை ஏற்று உரையாடுகிறவர் கொஞ்சம் சலிப்பு தட்டிவிடும். அது யாருக்கும் பொருந்தும். நித்தம் போனால் முத்தம் சரிக்கும், முற்றம் அது முத்தம் என்று பேச்சில் சொல்லுவார்கள் என்று சொல்லு. புண்ணாச்சொத்து மண்ணாய் போகும். இப்போ நாங்கள் தமிழர் எப்பவும் பொருளை சேமிக்கிறதுல கண்ணாக இருக்கிறவர்கள். தங்களுடைய செல்வத்தை தேடி வைத்து தாங்கள் அனுபவிக்காவிட்டாலும் பிள்ளைகளுக்கு அவற்றை கையளிக்க வேண்டும் என்பதிலே மிக கவனமாக இருப்பார்கள். பொருளை வீணாக்க மாட்டார்கள். ஆனால் சில வேளைகளில் வாரிசு இல்லாமலோ அல்லது பாடுபட்டு ஒரு தந்தை அல்லது பெற்றோர் தேடி வைக்கிறதை பிள்ளை அந்த தந்தை பட்ட பாடுகளை, முயற்சியை, சிக்கனத்தை, ஒருப்பனவை கருத்தில் கொள்ளாமல் உதாரித்தனமாக செலவழித்து முடித்துவிட்டால் தந்தையினுடைய வாழ்நாளின் கடைக்கூற்றிலோ அல்லது தந்தை மறைந்து சில காலத்தின் பின்னோ இந்த பிள்ளைகள் கையேந்தி தெருவில் நிற்பார்கள் அல்லது கடன்படுவார்கள். ஆகவே உண்ணாச்சொத்து மண்ணாய் போகும் என்று சொல்லுகிற ஒரு பழமொழி அது ஒரு அர்த்த புஷ்டி உள்ளதாக எங்களுக்கு தெரிகிறது. ஒருத்தன் முயற்சி இல்லாமல் இருக்கிறான், பாடுபட இல்லை, செல்லப்பிள்ளை இருந்துட்டு வாழ்க்கையில் பொறுப்புகள் வந்த பிறகு அவன் தான் தன்னளவில் முயற்சி செய்வான், வேலை செய்வான், உடலை வருத்தி பொருள் தேடுவோம் என்று புறப்படைக்க கொஞ்சம் தாமதமாக அவர் இந்த தொடக்கத்தை தொடங்கினால் ஒரு பழமொழி இருக்குது, அஞ்சில் விளையாதது ஐம்பதில் விளையுமா. ரெண்டு அஞ்சென்றது இளமை பருவத்தை குறிச்சது. அல்லது ஒரு பொருள், நீங்கள் மரந்தடி செடி கொடிகளும் கூட இளமையான இளம் பருவத்திலே அதை வளை வளைக்கும். நல்லா முற்றலாகின பிறகு அதை வளைச்சா முறியத்தான் செய்யும். அப்போ இந்த பழமொழி ஒரு வாழ்வு அனுபவத்தை கடத்துகிறது. சுவாரஸ்யமான மனிதருக்கு வெவ்வேறு மனப்பாங்குகள் இருக்கும். அப்போ ஆசை ஆற விட்டதுன்னு சொல்லுவோம். அப்போ என்ன செய்கிறது என்றால், இவருக்கு ஆசை வாங்குகிற பொருளை குறைந்த விலைக்கு வாங்க வேணும், அந்த பொருளால் வருகிற வருவாய் அல்லது லாபமும் கூட இரு அதிகபட்சம் இருக்க வேண்டும் என்று எல்லாரும் ஆசைப்படுறது. இது மனித இயல்பு. இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது, நாலு ப அஞ்சு பணத்து குதிரையும் வேணும், அல்லது நாலு பணத்து குதிரையும் வேணும், நாலு கால் பாய்ச்சல் ஓடவும் வேணும். அப்போ இது இதெல்லாம் மனித வாழ்வினுடைய ஒரு ஐரணி என்று சொல்லுவோம், ஒரு முரண் நகை அதில் இருக்குது. நாலு பணத்தில் குதிரை வாங்கணும், அது வாங்குற கஷ்டம். அப்போ அந்த குதிரை உடல் தளர்ந்ததாக, நோய் உள்ளதாக, வேலைக்கு லாயக்கில்லாத வந்து அமையும். பிறகு சலித்து கொள்வதை, நான் நாலு பணம் கொடுத்து வாங்கினேன்னு அது மற்ற அதான் அயல் வீட்டார்ட்ட குதிரை அல்லது இந்த நண்பன்ற குதிரை பிச்சு கொண்டு போகுது, இது இது அப்படியே தூங்கி போச்சுன்னு நினைக்கிறோம். அப்போ இப்படி வாழ்வியல் சார்ந்த விஷயங்களைத்தான் நாங்கள் பழமொழியில் எதிர்பார்க்கிறோம். சிலது மிக யதார்த்தமாக இருக்கும். அதை இங்கே நண்பர்கள் உதாரணங்கள் சொல்வார்கள். என்று நான் இதை அறிமுகம் என்ற அளவில் ஒரு அளவில் நிறுத்தி கொண்டு பார்த்தால் இந்த உதாரணங்கள், இந்த பழமொழிகள், நான் மீண்டும் வலியுறுத்த சொல்லுகிறது என்னென்றால், பாமர மக்களிடையே தான் இவை நெடுங்காலம் வழங்கி வந்திருக்கின்றன, காலங்காலமாக வழங்கி வந்திருக்கின்றன. ஒவ்வொரு சின்ன சின்ன வேறுபாடு ஒரு பிரதேசத்திலே ஒரு பழமொழி இருக்கும், இன்னொரு பிரதேசத்திலே அதே சாரப்பட இன்னொரு பழமொழி இருக்கும். இப்போ பாருங்க, இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்னு ஒன்று இருக்குது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, the grass is greener on the other side. மற்ற பக்கத்தில் புல்லு பச்சையாக இருக்கும். ஒரே கருத்தை அவர்கள் ஆங்கிலேயர்கள் எங்கேயோ எத்தனையோ ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிறவர்கள் அதை சொல்லி இருக்கிறார்கள். இவர்களை பின்பற்றி அவர்கள் சொன்னார்கள் என்று இல்லை, அல்லது நாங்கள் அவர்களை பின்பற்றினோம் என்பதும் இல்லை. இப்படி சுவாரஸ்யமான இதை பேரலல் ப்ரோவர்ப்ஸ்ன்னு சில அகராதிகள் போட்டிருக்கு. ஒத்த பழமொழிகள் வெவ்வேறு பண்பாட்டில், வெவ்வேறு மொழிகளில், வெவ்வேறு பிரதேசத்தில் வழங்கி வருகின்றன. இப்படி பல உதாரணங்களை இங்கே பங்கு பெற்றவர் சொல்லுவார்கள். நான் இப்போ இந்த உரையாடலை முன்னெடுத்து செல்லுமாறு நண்பர் பேராசிரியர் சிவலிங்க ராஜாவுக்கு விட்டு அவர் பழமொழியை பற்றி தம்முடைய பார்வையை தமிழொலி நேயர்களோடு பகிர்ந்து கொள்வார்.
நிகழ்ச்சி ஒரு நல்ல திசையிலே திரும்பிச் செல்கிறது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் செந்நெறி இலக்கியங்கள், உயர் இலக்கியங்கள் இவைதான் எங்களுடைய இலக்கியங்கள் என்று இல்லாமல் வாய்மொழி மரபிலே வருகிற மக்களின் வாழ்வியலை பண்பாட்டை பதிவு செய்கிற இலக்கிய வகைகளை பற்றி ஒரு வகையிலே சொன்னால் நாட்டார் பாடல்கள், நாட்டுப்புற நாட்டுப்புறவியல் என்கிற வகையிலே இதை திசை திருப்பி அவற்றுள்ளும் நாங்கள் ஒரு நல்ல தமிழை, தமிழியல் வாழ்வை, தமிழர்களின் தொன்மையை அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த பழமொழிகள் வழங்கி வருகிற காலப்பகுதியில் ஒரு வேறு ஒரு பொருளில் வளர்கிற மரமாக மாறிவிடும். அதை நான் விளங்கப்படுத்தி சொல்லுவேன். என்ன பொருளில் அது வழங்கிச்சதோ அதிலிருந்து அது விடுபட்டு வேறு ஒரு வேறு ஒரு பொருளை தருவதாகவும் பழமொழிகள் அமைந்திருக்கும்.
வேறொரு பொருளை
பொதுவாக இந்த மூத்தோர் சொல்லுகின்ற இந்த பழமொழிகளை பார்க்கிற பொழுது இப்போ வர புதுக்கவிதையும் கிட்டத்தட்ட அதுதான் என்னை பொறுத்தவரை. அதனால் பழமொழிகள் நின்று நிலைக்கிற அளவுக்கு பழ புதுக்கவிதை நிற்குமோ எனக்கு தெரியாது. ஆனால் சில சில இடங்களில் சில புதுக்கவிதையில் சில பழமொழித்தன்மை இருக்குது. ஆனால் பழமொழிகள் காலங்காலமாக இட்டவரை நின்று நின்று நிலைத்து வருகின்றன. இந்த வகையில் நாங்கள் அன்றாடம் பாவிக்கிற பொருள் ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலைக்கு ஏற்பத்தான் இதை சொல்வார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த பழமொழிகள் தொண்ணூறு வீதத்துக்கு மேல், ஏறத்தாழ நூறு வீதம் என்றே சொல்லலாம், பொருத்தமானதான் இருக்கும். அது மக்கள் வாழ்வியலில் படித்து அறிவு பெற்று வந்தவர்கள் கூறியதாகவும் இருக்கலாம். சாதாரண விவசாயி தொழிலாளி தான் கண்டது கேட்டது அனுபவத்திலேயும் இருக்கலாம். இது மிக நகைச்சுவையான பழமொழிகளும் சிரிப்பை தருகிற பழமொழிகளும் உண்டு. அதுக்குள்ளாலே ஒரு படிப்பனை இருக்கு. இப்போ உதாரணமாக நான் அடிக்கடி சொல்கிற பழக்கம், இந்த எந்த நேரமும் தந்திரமும் கரவும் கம்பமும் வச்சு கொண்டு பழகுற அவர்களை பற்றி சொல்லியிருக்கிற எங்களோட ஊரில் சொல்வார்கள், உப்பிருந்த பாண்டமும் உபாயம் இருந்த நெஞ்சமும் தட்டி உடையாமல் தானே உடை. ஏன்னா அடிக்கடி நான்
அருமையான பொருள் பொதிந்த ஒரு பழமொழி.
ஆனால் அடிக்கடி இந்த பழமொழியை நான் நினைக்கிறேன், எங்களை வீட்டில் இந்த பழமொழி இவ்வளவு மற்ற இந்த கணிங்கன்னு சொல்லி இந்த நரிக்குணம், தந்திரம், ஏமாற்று இவற்றையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறவர் எப்படி போவார்னா, அந்த காலத்தில் உப்பு மண்பானைக்காக வைக்கிறது. மண்பானைக்கு உப்பை வச்சுட்டு அந்த கொஞ்ச நாள் அந்த பானையை தூக்க பானை இட்டு அப்படியே கீழவும். உப்பிருந்த பான் பாண்டம்ன்ற பாத்திரம், உப்பிருந்த பாண்டமும் உபாயம் இருந்த நெஞ்சமும், உபாயம் என்ற தந்திரம் இருந்த நெஞ்சமும் தட்டி உடையாமல் தான் தன்னுடைய விஷயத்துக்காக யாருடையும் தந்திரமாக பழகுகிறார். அப்போ இந்த உப்பு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான உணவுப் பொருள் ஒன்று தானே. இன்னொரு பழமொழி இருக்குது, இந்த உப்பு திண்டவன் தண்ணி குடிப்பான்.
ம்
உப்பு திண்டவன் தண்ணி குடிப்பான்டால் அவன் ஏதாவது கூடாத விஷயங்களை செய்து செய்தால் அவர் கஷ்டப்படுவார்.
செய்தால் கஷ்டப்படுவார்.
உப்பு திண்டவர் தண்ணி குடி. இப்படி உணவுப் பொருள்களோடு சேர்த்து பல பழமொழிகள் இருக்கின்றன. அன்றாட அனுபவங்களின் ஊடாக நான் அடிக்கடி ஸோ இந்த பழமொழிகளை பற்றி பேசுகிற பொழுது நேயர்கள் மன்னிக்கவும், சில கிராமிய பேச்சு வழக்கு சொற்களும் வரும். அது இந்த காலத்தில் வழக்கில் எல்லா சொற்களாக இருக்கும், வழக்கில் இருந்தாலும் அது கூடாது சொல்லாத கருதுகிற ஒரு நிலையம் இருக்கும். ஆனபடியால் அதை தயவு செய்து நேயர்கள் மன்னிக்க வேண்டும். என்னுடைய நண்பர் காரை க பத்மநாதன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிற பழமொழிகள் எழுதி அது அப்படி எழுதினா பொழியன்னு சொல்லி அதை கூறினவர்களும் இருக்கிறார்கள் என்றால் அது சொல்லக்கூடாது. அது சொல்லக்கூடாது இல்லை, உண்மையாக பழக்க பழக்கத்தில் வந்தது. இப்போ நாங்கள் காலம் மாறிக்கொண்டு போனால், இப்போ உதாரணமாக ஒரு பழமொழி பிறகு போயிட்டோம்,
அப்புறம் இந்த மொழி அடுத்த
அடுத்த அடுத்த ரவுண்டு சென்றோம். இந்த ஒரு பழமொழிகள் மிகவும் வாழ்வியலோடு சேர்ந்தவை, வாழ்விய நிறு வாழ்வை நெறிப்படுத்துபவை. ஒரே ஒரு பழமொழியை சொல்லி நான் விரிவுரையாளர் வேலுநந்தனிடம் ஒரு இந்த பழமொழிகள் மாறிக்கொண்டு வரும், சொல்ல மாறிக்கொண்டு வரும். ஒரு பழமொழி, கல்லண்டாலும் கணவன் புல்லண்டாலும் புருஷன் என்று சொல்கிறது. உண்மையில் கல்லண்டாலும் கணவன் புல்லண்டாலும் புருஷன், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்கிற மாதிரியும் இருக்குது. இரண்டு வகை. அது எப்படி என்றால், கல்லான் ஆனாலும் கணவன், புல்லன் ஆனாலும் புருஷன்.
ஓ
என்ன கட்டியாச்சு, அவன் படிக்க இல்லை. ஆனால் கல்லான் ஆனாலும் அவன் படிக்காத கொண்டாலும் நீ கட்டிட்டான், அவன் தான் உனக்கு புருஷன். அவன் புல்லன் ஆனாலும், ரெண்டு சிலேடை இருக்கிறதுல அவன் கூடாதவனாக இருந்தானே அல்லது புல்லாதவனாக இருந்தான், அப்படி இருந்தாலும் அவன் தான் புருஷன். கல்லான் ஆனாலும் கணவன், புல்லன் ஆனாலும் புருஷன் இல்லை. அதே ஒரு பழமொழி தன்னுடைய வடிவத்திலிருந்து மாறும். இப்படி நிறைய பழமொழிகள் மாறியிருக்கு வேறு நான் சொல்லுவேன். எனவே அடுத்த சுற்றில் மற்ற பழமொழிகளை பற்றி பேசலாம்.
நன்றி பேராசிரியர் அவர்களே. இப்பொழுது வேல்நந்தன் அவர்களிடம் போகும் முன்பு ஒரு ஒரு சின்ன இந்த பழமொழிகளின் பின்புலம் வரலாற்று நோக்கிலே அதை சொல்ல வேணும். உண்மையெல்லாம் முதல்ல சொல்லி இருக்க, இந்த பழமொழிகள் வாய்மொழியாக செவிவாய் கேட்டு தான் வந்திருக்கின்றன. ஆனால் இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நான் தமிழ் சூழலை பற்றி சொல்றேன். தமிழ் பழமொழிகளை தொகுக்கிற முயற்சி ஆரம்பிக்கிறது. இங்கே வந்த
பேர்ஷுவல் பேர்ஷுவல் பேர்ஷுவல்
ஃபாதர் பீட்டர் பெர்சிவல், வணக்கத்துக்குரிய பெர்சிவல். யார் இந்த பெர்சிவல்னா அவர் தான் இந்த சென்ட்ரல் காலேஜ் மத்திய கல்லூரிக்கு அதிபராக இருந்தவர். அவர் அதிபராக இருக்கைக்கு ஆறுமுக நாவலர் அந்த மத்திய கல்லூரியிலே முதல் ஆங்கிலம் கற்று அங்கேயே பிறகு அவருடைய கற்றல் காலம் முடிய அவருடைய திறமையை கண்டு அவரை கீழ் வகுப்புகளுக்கு ஆங்கிலமும் மேல் வகுப்புகளுக்கு தமிழும் கற்பிக்க பெர்சிவல் நியமித்தார்.
அங்கே ஆசிரியர்
பெர்சிவலுக்கு மிக நெருக்கமானவராகி பிறகு பெர்சிவல் தலைமையில் பைபிள் மொழிபெயர்த்த பிறகு தமிழ்நாட்டுக்கு இந்த மொழிபெயர்ப்பை கொண்டு போய் அங்கீகாரத்துக்கு பெர்சிவல் போன பொழுது கூட அழைத்து கொண்டு போனது ஆறுமுக நாவலரை தான். அவர் அப்போ நாவலர் என்ற பட்டம் இல்லை, நல்லூர் ஆறுமுகம் என்ற இந்த இளைஞரை அழைத்து கொண்டு தான் போனார். அந்த அளவுக்கு பெர்சிவலுக்கு நெருக்கமானவர். இந்த பெர்சிவல் மேல்நாட்டு ஒரு மிஷனரி, மத அவரே சொல்கிறார், நான் மதம் பரப்புறதுக்காக வந்தேன், பிறகு இங்கே எனக்கு கற்பிக்கிற ஆசை, பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்தது, கற்பித்தல்ல ஈடுபட்டேன். அப்படி அவர் ஈடுபட்டு அவருடைய ஈடுபாடுகளில் ஒன்று, அவர் இந்த தமிழ் சூழலை பார்த்து, குறிப்பாக யாழ்ப்பாணத்து சூழலில் அவர் நெடுங்காலம் இருந்திருக்கிறார். பிறகு சென்னையில் போய் கடைசி காலத்தில் இருந்திருக்கிறார். இந்த தமிழ் மொழியில் வழங்குகிற பழமொழிகளை அவர் தொகுக்க தொடங்கினார். அப்படி தொகுக்க தொடங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் திருஷ்டாந்த சங்கிரகம் என்ற பெயரில் இந்த ப அதுக்கு திருஷ்டாந்தம்னா வலு தெளிவாக பார்க்க தெரிகிற, திருஷ்டி பார்க்க தெரிகிற சங்கிரகம் திரு திரட்டு என்று ஒரு பெயரில் ஆயிரத்தி எண்ணூறு பழமொழிகளை தொகுத்திருக்கிறார் பெர்சிவல், தமிழ் பழமொழிகளை. அதற்கு கீழே ஆங்கில மொழிபெயர்ப்பையும் போட்டிருக்கிறார். பிறகு அதற்கு மேலே ஒரு தகவல் நேயர்கள் அறிந்திருக்க வேண்டியது, இந்த தொகுப்பு பெர்சிவல் தொகுத்த பழமொழிகள் பழமொழிகளின் தொகுப்பு யாழ்ப்பாணம் அமெரிக்கன் மிஷன் அச்சு எந்திர சாலையிலே அச்சேறியது. அப்போ இப்படி சொல்லலாம், தமிழ் பழமொழிகளை அச்சுவாகனம் ஏற்றினவர், ஏற்றுவதற்கான முயற்சிகளை செய்தவர் பீட்டர் பெர்சிவல் என்று சொன்னால், அதை அச்சேற்றினதும் யாழ்ப்பாணம்தான், அமெரிக்கன் மிஷன் தான் அச்சேற்றியது. இது நடந்தது நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றில். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு ஜோன் லாசரஸ் என்ற ஒருவர் ஆங்கிலேயர் தான். அவர் இதை இதையெல்லாம் அவர் ஒரு பெரிய தொகுப்பை கொண்டு வந்தார். ஒன்பதனாயிரத்து ஐநூறு பழமொழிகளை தொகுத்து ஒரு நூல் வெளியிட்டார். இந்த பின்புலத்தை நான் நேயர்களுக்கு சொன்னது ஏனென்றால், இந்த மேல்நாட்டவர் தமிழுக்கு செய்த தொண்டு அல்லது அமெரிக்கர்கள் செய்த தொண்டு அல்லது வட்டுக்கோட்டையிலே அச்சகம் நிறுவியவர்கள் செய்த தொண்டெல்லாம் நாங்கள் என்றும் நினைவு கூறத்தக்கது. தமிழுக்கும் ஈழத்தமிழருக்கும் ஒரு பெரிய பேரும் பெருமதிப்பு எய்துவதற்கு காரணமாகியவர்கள் இந்த மேனாட்டவர்கள் என்பதை சொல்லி, இப்பொழுது பழமொழி பற்றி தம்பி வேல்நந்தன் விரிவுரையாளர் அவர் தம்முடைய பார்வையை நேயர்களோடு பகிர்ந்து கொள்வார்.
டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். நல்ல தமிழ் கேட்போம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே, இந்த நிகழ்ச்சியின் மகுடத்துக்கு கீழே மண் கமழும் தமிழ் என்ற அடிப்படை சார்ந்ததாக இந்த நாட்டார் இலக்கியம் சார்ந்த விடயங்களை நாங்கள் இங்கே பேசத் தொடங்கி இருக்கின்றோம். குறிப்பாக வாய்மொழி இலக்கிய மரபிலே நாட்டார் இலக்கியங்கள் பல்வேறு வடிவம் சார்ந்தவையாக இருக்கின்றன. அவை அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே பேசப்படும். அதனுடைய ஒரு தொடக்க புள்ளியாக இருப்பது பழமொழிகள் என்ற வகையில்தான் இன்றைக்கு நாங்கள் பழமொழிகளோடு ஆரம்பித்திருக்கிறோம். எனவே பழமொழியே ஒரு இலக்கிய வடிவமாக நாங்கள் பார்க்கிறோம். அவை ஒரு அறிவுரை சொல்கின்றவையாக அமைந்தாலும் அவை சொல்லப்படுகின்ற முறைமைகள் சார்ந்து அவை இலக்கியமாகவும் மாறுகின்றன. அவை அவற்றிலே கையாளப்படுகின்ற மொழி அல்லது அதில் அதிலே சொல்ல அதிலே ஒரு வகையான செய்யுள் அமைப்பை உள்வாங்கித்தான் பழமொழிகள் கூட உருவாக்கப்பட்டு ஓசை நயமான சொற்களை வைத்து கொண்டு மனதிலே பதியக்கூடிய வகையிலே அவை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பழமொழி என்ற அந்த சொல்லிலேயே அது ஒரு பழமையான மொழி, தொன்று தொட்டு வருகின்ற மொழி என்ற கருத்துக்கள் உண்டு.
முதுமொழி.
தமிழிலே பழமொழிக்கு மூதுரை, முதுமை மொழி, முன்சொல், முதுசொல், பழஞ்சொல் என்று இப்படி ஆறு பொருள்கள் இருப்பதாக சேந்தன் திவாகரம் கூறுகிறது. மலையாளத்திலே பழம் சொல் என்று சொல்கிறார்கள். தெலுங்கிலே நா துடி என்று இதை அழைக்கிறார்கள். கன்னடத்திலே நான் துணி என்று அழைக்கிறார்கள். ஆங்கிலத்திலே ப்ரொவர்ப். இப்படி உலகத்தினுடைய பல மொழிகளிலும் கூட இந்த பழமொழிகள் என்ற விடயங்கள் வேறு வேறு சொற்கள் கொண்டு அழைக்கப்பட்டிருக்கின்றன. தமிழினுடைய தொன்மையான இலக்கணத்தை வகுத்த தொல்காப்பியர் ஏது நுதலிய முதுமொழி என்று சொல்லி பழமொழியை சுட்டுவதாக சொல்லப்படுகிறது. நவின்றோர்க்கு இனிமை நன்மொழி புணர்தல் தாகுதல் நூலுக்கு அழகென்னும் பத்தே என்று நன்னூல் சொல்லுகிற அந்த மொழியினுடைய அழகுகள் கூட ஒரு வகையில் பழமொழிக்கு பொருந்துவனவாகவே அமைந்திருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அகநானூற்றிலே ஒரு வரி வருகிறது, நன்று செய் மருங்கில் தீதில் என்னும் தொன்றுபடு பழமொழி. பழமொழி என்ற சொல்லையே அகநானூற்றிலேயே கையாண்டிருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். பிற்பட பலர் அந்த சொல் அந்த சொல்லை பல்வேறு வகையாக கையாண்டிருக்கிற சிறப்புகள் இருக்கிறது. எனவே பழமொழிக்கு பழமொழி என்ற இந்த அதை ஒரு வரலாற்று நோக்கிலே பார்க்கிற போது தமிழ் இலக்கிய பரப்பிலே பழமொழி பற்றிய சிந்தனைகளை பலரும் வெளிப்படுத்தி இருக்கிற தன்மைகள் இருக்கிறது. பழமொழிகள் பல்வேறு விதங்களிலே, குறிப்பாக பழமொழிகள் அறிவுரை சொல்கின்றன என்பதற்கு அப்பால் அவை பல்வேறு நோக்கங்களை எங்களுக்கு தருகின்றன, பயன்களை தருகின்றன என்ற வகையிலே முக்கியமானவை. அவற்றுக்கூடாக நாங்கள் பயணித்தால் பல அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் துரதிருஷ்டமாக இன்றைக்கு இருக்கிற மாணவர்களுக்கு இந்த பழமொழிகள் தெரிகிறதா? இன்றைக்கு மாணவர்கள் காபோதா சாதாரண தர பரீட்சையிலே பகுதி ஒன்றிலே சில பழமொழி சார்ந்த வினாக்களுக்கு விடையெழுத பழக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர தங்களுடைய வாழ்வியலிலே சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற விதத்திலே எங்களுடைய தமிழை அற்புதமாக கையாளக்கூடிய ஒரு வடிவமாக இந்த பழமொழிகள் இருக்கின்றனவே என்பதை உணர்ந்து அதை தங்களுடைய பேச்சு வழக்குகளுக்குள்ளே உரையாடல்களுக்குள்ளே கையாளுகிற தன்மை என்பது இன்றைய தலைமுறையிடம் குறைந்திருக்கிறது. ஆனால் பழையவர்கள் அதை சொல்லுகிற போது மிகவும் நுட்பமாக அதை கையாளுகிற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். இப்போ ஒற்றுமை உணர்வை பற்றிய ஒரு பழமொழி, ஊரோடின் ஒத்தோடு, அப்புறம் அது அது அதற்கு பின்பாக ஒருவனோடின் பார்த்தோடு என்று வருகிற விடயங்கள் சார்ந்தது. ஏற்கனவே குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை, இது ஒற்றுமை உணர்வாக நான் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கின் அனைவருக்கும் தாழ்வு என்று அந்த பழமொழிகள் பிறகு ஒரு முதுமொழி வடிவம் அல்ல அதை தாண்டிய பல வடிவங்களை நோக்கி நகர்வதற்கும் பழமொழியினுடைய ஒரு வரியை எடுத்து வைத்துக்கொண்டே இன்னும் பல கவிதை அனுபவங்களை நோக்கி அதை நகர்த்துவதற்கும் அந்த சொல்லாடல்கள் எங்களுக்கு உதவி இருக்கின்றன.
இலக்கியம்
மீன் குஞ்சுக்கு நீந்த பழக்க வேண்டுமா என்ற ஒரு பழமொழி, குலத்தொழில் சார்ந்த விடயங்களை பேசுவதாக அந்த பழமொழி இருக்கிறது. நம்பிக்கை சார்ந்த பழமொழி, தை பிறந்தால் வழி பிறக்கும், இது ஒரு பழமொழி. ஒரு வாழ்வியல் நம்பிக்கை சார்ந்ததாக இந்த பழமொழி இருக்கிறது. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, அவை இந்த பழமொழிகளுக்கு நேரடி கருத்துக்கள் இல்லை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்றால் அந்த நன்றி உணர்ச்சியை சொல்லுகிற ஒரு பழமொழியாகவே அது இருக்கிறது. பழமொழிகளை ஒரு சொல்லுக்கு சொல் நாங்கள் அர்த்தம் கொண்டு பார்ப்போமாக இருந்தால் அது தவறான ஒரு அர்த்த புரிதலுக்கு இட்டு செல்லும். சொல்லுக்கு அது அது சொற்களால் அமைந்திருக்கும், ஆனால் அதனுடைய அர்த்தங்கள் சொற்களுக்கு அப்பால் வேறு ஒரு நிலையை நோக்கி எங்களை நகர்த்தி செல்வதாக இருக்கின்ற சிறப்பை பார்க்கிறோம். இந்த அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. இந்த மருத்துவம் சார்ந்த பல விஷயங்களை கூட தமிழர்கள் தம்முடைய வாழ்வியலிலே பழமொழிகளில் வைத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு, சிக்கனமாக வாழ வேண்டும் என்ற சிந்தனைகள். இப்படி தமிழர்கள் தங்களுடைய வாழ்வியல் சார்ந்து என்ன விடயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டுமோ அவற்றுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய வகையிலே இந்த பழமொழிகளை தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னதைப் போல பழமொழி நானூறு என்ற ஒரு இலக்கியமே நான்கு நான்கு வரிகள் கொண்ட பாடல்களாக அதை இன்னும் விரிவாக்கி தந்திருக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக எங்களுடைய இங்கே எனக்கு அருகே இருக்கிற என்னுடைய பேராசிரியர் சிவலிங்கராஜா சார் அவர்கள் எங்களுக்கு தமிழை கற்பிக்கின்ற போது ஒவ்வொரு வகுப்பிலும் ஒரு பழமொழியை ஊரில் இது இப்படித்தான் சொல்றது என்று சொல்லி கரவெட்டி பிரதேசத்திலே வழங்குகிற பல பழமொழிகளை எங்களுக்கு சொல்லி, என்று அவர் ரெண்டு இத்தகைய பல இந்த நாட்டாரியல் ஆய்வுகளிலே பேராசிரியருடைய பங்களிப்பு மிக மகத்தானது. குறிப்பாக யாழ்ப்பாண பண்பாடு மறந்தவையும் மறைந்தவையும் அந்த அந்த நூலுக்குள்ளாலே நாங்கள் பார்க்கிற போது இப்படி இது சார்ந்த பல விஷயங்களை தரிசிக்கலாம். அதுபோல யாழ்ப்பாணத்து வாழ்வியற் கோலங்கள் என்று இதற்கு அதற்கு முன்பு தந்த நூல்களுக்கூடாகவும் நாங்கள் பார்க்கலாம்.
இந்த மனித சிந்தனை என்பது எக்காலத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு உடன்பாடுடைய பல விடயங்களை வச்சிருக்கும்.